இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சாலே நிறைய பேருக்கு தொண்டையில ஒரு மாதிரி கரகரப்பு, வலி, சளி, இருமல்னு பல பிரச்சனைகள் வரும். இந்த தொண்டை வலினா என்ன, அது ஏன் வருது, இதுக்கு நம்ம வீட்லயே ஈஸியா என்னென்ன வைத்தியம் பண்ணலாம்னு இந்த வீடியோல விளக்கமா பார்க்க போறோம். சரி, முதல்ல இந்த தொண்டை வலி ஏன் வருதுன்னு பார்ப்போம். தொண்டை வலிங்கிறது ஒரு கிருமி தொற்று. பொதுவா வைரஸ் அல்லது பாக்டீரியா நம்ம தொண்டையில தொற்றிருக்கும் போது இந்த பிரச்சனை வரும். இது தவிர தொண்டை வலி வர காரணங்கள்னு பாத்தீங்கன்னா, குளிர்ச்சியான உணவு அதிகமா எடுத்துக்கிறது, நிறைய குளிர்ச்சி பானங்கள் குடிக்கிறது, மாசடைந்த காற்றை அதிக நேரம் நம்ம சுவாசிக்கிறதுனால, சத்தம் போட்டு அதிகமா பேசுறது, சில டைம்ல வந்து ஆஹ் அலர்ஜி காரணமாகவும் வந்து நமக்கு இந்த தொண்டை வலி ஏற்படும். இது எல்லாமும் தொண்டை வலிக்கு ஒரு காரணம். தொண்டை வலி, அரிப்பு, சிவந்து போறது, விழுங்கும் போது வலிக்கிறது, காய்ச்சல்னு பல அறிகுறிகள் வந்து இருக்கும். இந்த தொண்டை வலிக்கு டாக்டர் கிட்ட போகாம வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம குணப்படுத்த முடியும். அதுல முதல் வைத்தியம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மஞ்சள் பால் தான். ஒரு டம்ளர் சூடான பால்ல கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் கலந்து ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வாங்க. மஞ்சள்ல இருக்கிற குர்குமின்ங்கிற பொருள் ஒரு சிறந்த கிருமி நாசினி. இது தொண்டையில இருக்கிற கிருமிகளை அழிச்சு வலியை வந்து நமக்கு குறைச்சு கொடுக்கும். இரண்டாவது வைத்தியம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். உப்பு தண்ணியில வாய் கொப்பளிக்கிறது. ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணியில ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு கலந்து காலையிலையும் மாலையிலையும் வாய் கொப்பளிங்க. ஒரு நாளைக்கு மூணுல இருந்து நாலு தடவை இப்படி பண்ணுங்க. உப்பு தண்ணி தொண்டையில இருக்கிற வீக்கத்தை வந்து குறைக்கும், சளியை வந்து வெளியேற்றுறதுக்கு உதவும். மூணாவது தொண்டை வலிக்கு ஒரு அருமையான தேநீர் வந்து இஞ்சி தேநீர் தான். ஒரு பாத்திரத்துல ஒரு டம்ளர் தண்ணி ஊத்தி ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தட்டி போடுங்க. கூடவே அதுல அஞ்சு மிளகு, கொஞ்சம் துளசியில போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்ச பிறகு வடிகட்டி அதுல கொஞ்சம் தேன் கலந்து வெது வெதுப்பா குடிங்க. இஞ்சியில இருக்கிற சிஞ்சரோல் சளியையும் இருமலையும் குறைக்கும். நாலாவது வைத்தியம், இது குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். தேன் மற்றும் எலுமிச்சை சாறு. ஒரு ஸ்பூன் தேன்ல கால் டீஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து அப்படியே சாப்பிடுங்க. தேன் வந்து ஒரு இயற்கையான ஆன்டிபயாட்டிக். இது வந்து தொண்டை எரிச்சலை வந்து குறைக்கும். அதே மாதிரி எலுமிச்சையில இருக்கிற விட்டமின் சி வந்து எதிர்ப்பு சக்தியை வந்து கூட்டும். இந்த வைத்தியங்களை நீங்க ஒரு நாள் பண்ணாலே நல்ல வித்தியாசம் தெரியும். கூடவே சில விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும். ஆஹ் தினமும் குறைஞ்சது எட்டுல இருந்து பத்து டம்ளர் வந்து வெந்நீர் குடிங்க. எண்ணெய் பலகாரங்கள், குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. நிறைய ஓய்வெடுங்க. இந்த வைத்தியங்களை ஒரு ரெண்டு மூணு நாள் செஞ்சும் தொண்டை வலி குறையல, காய்ச்சல் அதிகமாகுது, மூச்சு விடுறதுல சிரமமா இருந்தா உடனே வந்து ஒரு டாக்டரை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். தொண்டை வலியால கஷ்டப்படுற உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.